வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime season two ஓட எபிசோட் eighteen தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கெய்கோ நம்ம உராமிஷி கிட்ட நீ இனிமேல் இந்த போட்டியில சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம உராமிஷியும் டன் அப்படின்னு சொல்லி கையை காட்டுவா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கெய்கோவும் சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிடும். என்னடா இவங்க லவ்வே சொல்லிக்கலையே அப்படின்னு இந்த போட்டை நீங்க இருந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம உராமிஷி எந்திரிச்சிட்டு பரவாயில்ல நம்ம இந்த போட்டியில ஜெயிச்சுதான் ஆகணும் போல கேக்கோவே சொல்லிட்டா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப பின்னாடி இருந்து ஒரு பூனை வந்துட்டு அந்த பக்கம் போயிட்டு இருக்கு பாரு. ஏய் எங்க போற, இந்த பக்கம் வா, வரலன்னு வச்சுக்கோவேன், அடுத்து சாஃப்டாலாம் பேசவே மாட்டேன் அப்படின்னு போட்டனை கூப்பிடுவான். எப்பையில இருந்து நீ பாத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே போட்டன் நான் உன்கிட்ட அந்த முட்டையை பத்தி சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். என்னது முட்டையா, எந்த முட்டை, ஓ இப்ப நீ முட்டைலாம் வளர்க்குறியா அப்படின்னு நம்ம உராமிஷி கேட்கும் போது, இல்ல இல்ல இந்த ஆனிமே ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங் எபிசோட்ஸ்ல உன்கிட்ட ஒரு முட்டைய அந்த கோயன்மா முட்டை ஒண்ணு கொடுத்துச்சுல அந்த முட்டையை தான் பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இந்த முட்டையா பாருங்க அப்படின்னு இந்த கோயன்மாவே அங்கிருந்து வந்துருவான். இந்த தடவை பெருசா வளர்ந்து வந்திருக்கான். சோ நம்ம கோயன்மா என்ன சொல்லுவானா, இதுதான் உன்னோட அந்த ரெய்காய்ஜு, இதுல இருந்து என்ன ஸ்பிரிச்சுவல் பீஸ்ட் வரப்போகுது அப்படின்றது உன்னோட ஹார்ட்டை பொறுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். இப்ப நம்ம உராமிஷியோட ஹார்ட் ஒரு ஈவிலா இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு கெட்ட எண்ணத்தோட நம்ம உராமிஷி இந்த முட்டையை வந்து வளர்த்திருந்தான் அப்படின்னா இதுல இருந்து வரக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் பீஸ்ட் ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான பீஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்த அந்த பீஸ்டே நம்ம உராமிஷிய மொத்தமா அழிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ இந்த முட்டை நம்ம உராமிஷியை பொறுத்ததா தான் இருக்கணும். நம்ம உராமிஷியோட மனசை பொறுத்து தான் இந்த முட்டை உடையும். நம்ம இப்ப இந்த முட்டையும் உடைய ஆரம்பிச்சிரும். நம்ம உராமிஷியும் இதை ஆவலோட பாத்துக்கிட்டு இருப்பான். இதுல இருந்து வரப்போற அந்த பீஸ்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்றத பாக்குறதுக்காக நம்ம கோயன்மா, போட்டன், உராமிஷின்னு மூணு பேருமே ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாங்க. சோ பீஸ்டும் இப்ப உடச்சுக்கிட்டு வெளில வந்துரும். பிச்சுக்கிட்டு இவ்வளோ எனர்ஜியோட வெளில வந்த அந்த பீஸ்ட் எங்க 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 அப்படின்னு எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பீஸ்ட் யார் கண்ணிலுமே படாது. டக்குன்னு நம்ம உராமிஷி தலை மேல பார்த்தா குத்த வச்சு உட்காந்துருக்கும் இந்த பீஸ்ட். சோ இதுதான் அந்த பீஸ்ட். இந்த பீஸ்ட் பூ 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 அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும். இது பேர் பூச்சானா. இந்த பூச்சானை பாக்குறதுக்கு தான் இந்த உராமிஷி இத்தனை நாளா வெயிட் பண்ணா. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது எபிசோடா வெயிட் பண்ணி இந்த வந்த ஸ்பிரிச்சுவல் பீஸ்ட் இந்த பூச்சான் தான் போல. நம்ம உராமிஷிக்கு பார்க்கும்போது ஏதோ ஒன்று வித்தியாசமா வரும்னு கூட நான் கூட நினைச்சேன். ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் வரல அப்படின்னு போட்டன் சிரிச்சுக்கிட்டு இருக்குமா. போட்டன் மண்டை மேலே ஒரு கொட்டு, இந்த மாதிரி சிரிச்சினா பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரின்னு ரூம் டு போனா அங்கே ஒருத்தன் வாயை பொளந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம குவாபரா தான். குவாபராவை பாத்தியா உன்னோட மனசு இப்படிதான் இருக்கு, குழந்தைத்தனமான மனசு அப்படின்னு கலாய்ச்சிக்கிட்டு இருப்பானா. குவாபரா மண்டையிலேயே ஒரு கொட்டு, போ ஓவரா சிரிக்கிற ராஸ்கோல் அப்படின்னு குவாபரா தலையிலேயே ஒரு கொட்டு. இந்த பூச்சானு கீழே இறங்கி வந்து சுத்தி முத்தி எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம குவாபரா என்ன சொல்லுவானா, அடுத்து நாளை கழிச்சுதான் நம்மளுக்கு நம்மளுக்கான செமிஃபைனல்ஸ் மேட்ச் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லுவான். இந்த பூச்சான் வேற டக்குன்னு அந்த நேரத்துல நம்ம உராமிஷி தலைமையில போய் உட்காந்துக்கிறோம். அது எவ்வளவு தூரம் துரத்தி விட்டாலும் திரும்பி திரும்பி தலைமையில போய் உட்காந்துக்கிறோம் போல.
சோ இவங்க நாளை கழிச்சு வரப்போற மேட்சுக்கு ப்ரிப்பேர் ஆகட்டும் அப்படின்னு எல்லாரும் சரி டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவாங்க. ஆனா போறப்ப கூட இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போகுங்க. எல்லாருக்கும் இவனை வெறுப்பேத்தணும்னு ஒரு ஆசை. சோ இப்ப நாளைக்கான டோர்னமெண்ட் நடக்கும். இந்த மேட்ச்ல யாரு ஜெயிக்க போறாங்களோ அவங்க கூட தான் நம்ம உராமிஷியோட டீம் ஃபேஸ் பண்ணுவாங்க. இதை பாக்குறதுக்காக நம்ம உராமிஷி டீமும் வந்திருப்பாங்க. இங்க இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த ஒரு மேட்ச்ல ரெண்டு டீம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குல்ல, இதுல உரவு தோகி அப்படின்னு சொல்லி ஒரு டீம் இருக்கும். இந்த உராவு தோகி அப்படின்னு. சோ இந்த டீம் தான் ஆக்சுவலா இந்த மேட்சை ஜெயிப்பாங்க. இந்த டீம் தான் நம்ம உராமிஷி டீமோட சண்டை போட போற அந்த டீமா இருக்க போகுது. இவனுங்க உண்மையிலே கொஞ்சம் பவர்ஃபுல்லான டீம் தான். ஏன்னா எல்லாருமே பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருப்பானுங்க. இந்த மேட்சை பாக்குறதுக்காக நம்ம ஹியவும் குராமாவும் ஃபர்ஸ்டே வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா தான் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் வருவாங்க. ஆனா அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மொத்த மேட்சே முடிஞ்சிருக்கும். சொல்ல போனா வெறும் ரெண்டே நிமிஷத்துல அவனுங்க மேட்சை முடிச்சிருப்பானுங்க. அப்ப இந்த உறவு தோகி டீம் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம உராமிஷி நம்ம குராமா கிட்ட உன்னோட இன்ஜுரிஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது நம்ம உராமிஷி என்ன சொல்லுவானா, உனக்கு வெறும் வேலை முடியலைன்னா யுக்கினா வந்திருக்கா, அவகிட்ட கேளு, அவ உன்னை ஹீல் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உராமிஷி சொல்லுவான். உடனே அந்த பக்கம் ஆஹா அவ அவனோட பிரதரை தேடி வந்திருக்காளாம், அதனாலதான் அவ இங்க இருக்காளாம், கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உராமிஷியும் குராமாவும் ஹியவை சேர்ந்து கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாஸ்கடு வாரியர் நம்ம உராமிஷியை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும் ஒரு ஸ்ட்ரேஞ்சான லுக்ல. அந்த நேரத்துல கரெக்டா டொகுரோ அங்க வந்துருவான். டொகுரோட டீம் இவனுங்க இருக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நிப்பானுங்க அரேனால. அவனுங்க பார்த்த உடனே அவனுங்களுக்கு உராமிஷியோட டீம் அங்கேதான் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிரும். உடனே டொகுரோ நம்ம உராமிஷியை நோக்கி கையை காமிச்சு அவன் கழுத்தை நோக்கி காட்டுவான், உன் உயிரை பாத்துக்கோ, முடிஞ்சா தைரியம் இருந்தா இங்க வா அப்படின்னு. உடனே நம்ம உராமிஷி அதை பார்த்த உடனே கொஞ்சம் கோவப்படுவான். கோவப்பட்டுட்டு அவனும் சங்கூதுற மாதிரி கழுத்தை காட்டிட்டு நீ கண்டிப்பா தோத்துருவான்னு சொல்லுவான். இப்ப நம்ம டொகுரோவை இந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்த உடனே குவாபராவுக்கு தெரிஞ்சிரும், இப்படி ஒரு மலை கூடையா நான் அன்னைக்கு சண்டை போட்டேன். இப்ப நம்ம குவாபரா ஓரளவு ஸ்ட்ராங் ஆயிட்டதுனால நம்ம டொகுரோவோட உண்மையான பவர் என்ன அப்படின்றது நம்ம குவாபராவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதை தெரிஞ்சுக்கிறது கூட ஒரு ஸ்ட்ரென்த் தான் அப்படின்னு நம்ம உராமிஷியும் சொல்லுவான். இவனுங்க இதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உறவு தோகி டீம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுல, அந்த டீம் இவங்களை பாக்குறதுக்காக வருவானுங்க. நீங்க யாரா கோமாளி, எதுக்கா இந்த நேரத்துல வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ எங்களை மறந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீ டொகுரோ டீமை பத்தி எல்லாம் பேசணும், அதுக்குள்ளேயே நீ ஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ் போட்டீங்கன்னா எப்படி, நாங்க தான் கண்டிப்பா ஜெயிப்போம், உங்களால எங்களை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போவானுங்க. போகிறப்ப நம்ம உராமிஷி சொல்லுவான், ஏன்பா நீ இந்த அழகான மூஞ்சியை வச்சுலாம் சண்டைக்கு வராத, அப்புறம் மூஞ்சியில கோடு போட்டு தான் அனுப்புவேன்னு, நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இதே விஷயத்த நான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி மிரட்டிட்டு எல்லாம் போவான். இவனுங்க யாரா கோமாளி வேற சும்மா வந்து கடுப்பேத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. அப்பையும் திரும்பியும் இந்த மாஸ்க்டு வாரியர் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு லுக்கை நம்ம உராமிஷியை நோக்கி கொடுக்கும். உடனே உராமிஷி கோவப்பட்டு பக்கத்துல இருக்க செவுரை உடைச்சு, நீ எதுக்கு என்னை அப்போல இருந்து பாத்துக்கிட்டே இருக்க, என்ன விஷயம் தான் சொல்லி தொலையேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப இந்த மாஸ்க்டு வாரியர் என்ன கேட்கும்னா, டொகுரோ டீமோட கேப்டன் டொகுரோ, உராமிஷி டீமோட கேப்டன் நீ, ரெண்டு பேர் ரெண்டு கேப்டனுக்கும் சண்டை வந்துச்சுன்னா உன்னால டொகுரோவை ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அது முடியாது, அதுக்கான டவுட் இன்னும் நம்ம உராமிஷி இருக்குன்றதுனால நம்ம உராமிஷியை தனியா கூட்டிட்டு போயிரும். உடனே நம்ம போட்டன், நீங்க யாராவது போய் தடுங்களேன், அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சண்டை போடுற மாதிரி தெரியுறாங்கன்னு சொல்லும் போது யாரும் எதுவுமே பண்ண மாட்டானுங்க, அவனுங்க பாட்டுக்கு அமைதியா தான் இருப்பானுங்க. இப்ப கூட்டிட்டு போற வழியில இந்த மாஸ்க்டு வாரியர் கிட்ட நீ எதுக்காக கூட்டிட்டு போற, திரும்பியும் இந்த நேரத்துல செமிஃபைனல்ஸ் வர நேரத்துல சண்டை போட ட்ரை பண்றியா, நீ எதுவும் டொகுரோவோட ஸ்பையா அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி கேட்டுக்கிட்டே வருவான். ஆனா அது ஒண்ணுமே சொல்லாது. டக்குன்னு ஒரு வயசான குரல்ல பேசி வாயை மூடிட்டு வாடா என் கூட அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிரும். அந்த பக்கம் போனா நம்ம போட்டன் வந்துட்டு நம்ம கோயன்மா கிட்ட போயிட்டு மாஸ்க்டு வாரியர் உராமிஷி எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க, நீங்களாவது போய் தடுங்க அப்படின்னு நம்ம போட்டன் போய் சொல்லும். ஆனா கோயன்மா சொல்லுவான், ஓஹோ அந்த நேரம் வந்துருச்சா, நம்ம உராமிஷிக்கான ஃபைனல் ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபைனல் ட்ரையல்ல நம்ம உராமிஷி தேறி வந்தா மட்டும்தான் நம்ம உராமிஷியால ஸ்ட்ராங்கா மாற முடியும் அப்படின்னு நம்ம கோயன்மா சொல்லுவான். இதே நேரத்துல நம்ம டொகுரோவுக்குமே நம்ம மாஸ்க்டு வாரியரோட ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்றது தெரியும். எல்லாரும் இந்த ஃபைனல் ஸ்டேஜ் ஃபைனல் ட்ரையல்னு பேசுறானுங்க. ஆனா இதெல்லாம் எந்த பத்தினது அப்படின்றது இனிமேல் போக போக தான் நமக்கு தெரியும். இப்ப நம்ம உராமிஷியை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த மாஸ்க்டு வாரியர் என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னால இப்போதைக்கு டொகுரோவை கண்டிப்பா தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்கிட்ட இதை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கணும், ஆனா நான் சொல்லாம போயிட்டேன்னு தன்னோட மாஸ்கை ஓபன் பண்ணுவாங்க. இவங்க மூஞ்சி பழைய மாதிரி இல்ல, முன்னாடி பார்க்கும்போது சின்ன வயசுல இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப இவங்க கெங்காய் மாதிரியே இருக்காங்க. ஆக்சுவலா இவங்க கெங்காய் தான், அந்த சின்ன வயசுல பார்த்ததும் இவங்களே தான், ரெண்டுமே இவங்க தான். இது ஏன் அப்படி, எப்படி நீங்க அப்படி இப்படி மாறுறீங்க அப்படின்னு நம்ம உராமிஷி கேட்கும் போது, அங்கே ஒரு கல்லு தெரியுதா, அந்த கல்லை நோக்கி ரேகனை ஃபயர் பண்ணு, நான் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்டதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் சம்பந்தமே இல்லையேன்னு சொல்லும் போது வாயை மூடிட்டு நான் என்ன சொல்றேனோ அதை செய் அப்படின்னு ரேகனை ஃபயர் பண்ண சொல்லுவாங்க. நம்ம உராமிஷியும் தன்னோட ரேகனை எய்ம் வச்சு அவனோட ஃபுல் பவர்ல அவனோட ரேகனை ஃபயர் பண்ணுவான். பட்டு அந்த கல்லு அப்படியே சுக்கு நூறா சதறிடும். அந்த ரேகனை ஃபயர் பண்ணிட்டு அந்த கல்லு உடஞ்ச உடனே நம்ம உராமிஷி அப்படியே வந்துட்டு, பாத்தீங்களா என் பவர் எப்படின்னு, எப்பயுமே பெர்ஃபெக்டான ஃபார்ம்ல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இதெல்லாம் கண்டிப்பா பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லி கெங்காய் சொல்லுவாங்க. சொல்லிட்டு நம்ம கெங்காய் ஒரு இடத்துல நடந்து போய் நம்ம உராமிஷிக்கு காட்டினதை விட பத்து மடங்கு ஒரு பெரிய கல்லை காட்டி, இப்ப நான் அதே ரேகனை ஃபயர் பண்றேன், என்ன அளவுக்கு பவர் இருக்கு அப்படின்றத நீயே உன் கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை ரைஸ் பண்ணி, நீ இந்த லெவல்ல இருந்தீன்னா டொக்ரோவை இல்ல என்ன கூட தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ரேகனை ஃபயர் பண்ணுவாங்க. அந்த போற ரேகனு அந்த பெரிய கல்லை அசால்ட்டா உடைச்சு பின்னாடி இருக்கிற எக்கச்சக்க மரத்தையும் மொத்தமா கிழிச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். இவ்வளோ பெரிய ரேகனை நம்ம கெங்காய் ஃபயர் பண்ணியிருப்பாங்க. ஃபயர் பண்ணிட்டு, இப்ப பாத்தியா இதுதான் என்னோட பவர், இந்த இது என்னோட ஃபுல் பவர் கூட கிடையாது, நான் பழைய மாதிரி கூட இல்ல, இப்படி ஒரு நிலைமையில இருக்கிற என்னையே உன்னால தோக்கடிக்க முடியாதுன்னு போது டொகுரோவை உன்னால கண்டிப்பா தோக்கடிக்கவே முடியாது, நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் தோத்துருவ, சோ உனக்கான ஃபைனல் ட்ரையலை நான் இப்ப கொடுக்க போறேன். இந்த ஃபைனல் ட்ரையலை ஃபேஸ் பண்றதுக்கு நீ தயாரா இருக்கியா இல்லையா அப்படின்னு நம்ம உராமிஷி கிட்ட கேட்பாங்க. இந்த ஃபைனல் ட்ரையல் என்னவா இருக்க போகுது? நம்ம உராமிஷி இந்த ஃபைனல் ட்ரையலை கடந்து அவனுக்கான உண்மையான அந்த பொட்டன்ஷியலை அவனால ரீச் பண்ண முடியுமா? என்ன கதைன்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.